குறும்பூர் பக்கம் மேலக்கல்லாம்புறேன். வா.
நீங்க சந்தைக்கு வந்து அழகு தானா?
ஆமா, அழகு சும்மா ஒரு பாத்ரூம் வந்தோம் அப்படி.
அழகு ராஜா. நீங்க விவசாயம் முதல்ல வியாபாரியா?
விவசாயி விவசாயி
விவசாயி. ஏன் மாட்டை விற்க கொண்டு வந்துட்டீங்க?
இதுக்கு ஒரு மாடு வாங்கணும்னு வந்தோம்.
ஆ
அது கொடுத்தா கொடுப்பா, இல்லை இன்னொரு மாடு வாங்கிட்டு போடும்.
இல்ல இவ்வளவு அழகா இருக்க இதை கொண்டு வந்துட்டீங்களா?
அது போட்டு எல்லாரும் பார்க்க தான் அப்படி ஒரு மாடு இருக்கு அப்படி தென்பகுதியில் அப்படின்னு
சரி, ஒரு மாடு தான் இருக்கு, ரெண்டு கண்ணோட காணோம்.
ஒன்று கொடுத்துட்டோம், அவனை கொடுத்துட்டோம்.
ஏன் பிரிச்சுட்டீங்க?
அது சின்னதா இருந்தது, இதோட சரியா வரல.
சைஸ் சரி வரல. இது எப்படி வண்டி மாடு எல்லாம் அடிச்சது தானா?
வட்டி உழவு எல்லாத்துக்கும் போகும்.
போனதுதான்.
ஆமா, இப்போ அறுபத்தஞ்சு சொல்லிட்டு இருக்கேன்.
எவ்வளவு சொல்றீங்க? அறுபத்தி அஞ்சு.
ஆமா, இப்போ ஐம்பத்தஞ்சு கேட்காங்க.
எப்படி கேக்குறாங்க? என்ன ரகம் இது?
இது இந்த ஒட்டை மாட்டுல கிராஸுமாங்க.
சரி, இதோட சிறப்பு என்ன?
எல்லா வேலையும் போகும். வீட்டில் ஒரு அழகா இருக்கும், கார் மாதிரி, ஆடி கார் மாதிரி எங்களுக்கு வீட்டில் பார்க்க அழகா இருக்கும். பார்க்க
அவ்வளவு அழகான கொண்டு வந்துட்டீங்களா? சந்தை கொண்டு வந்துட்டீங்களா?
இல்லை திரும்ப கொண்டு போயிடுவோம் வீட்டுக்கு. அழகு தான், சும்மா சுற்றி பார்க்க வந்த மாதிரி வந்துட்டு போயிடுவாங்க. பிக்னிக்.
இது எப்படி வாங்குனீங்க? வாங்கின எந்த ஊர்ல?
பக்கத்து ஊர்ல இருந்தது, பக்கத்து ஊர்ல வச்சு ஆசையாக கேட்டு வாங்கலாம்.
ஆ வாங்குனீங்க.
ஆமா ஆமா.
எவ்வளவு நாளா இருக்குது உங்ககிட்ட?
இப்போ ஒரு ஒரு வருஷம் ஆயிட்டு.
அதுக்கு பேர் என்ன வச்சிருக்கீங்க?
அதுக்கு பேர் இல்லை, மாடுன்னு சொல்லுவோம், அவ்வளோதான்.
குணங்கள்லாம் எப்படி இருந்துச்சு உங்ககிட்ட? இருக்கு ஒரு தொந்தரவு கிடையாது.
நல்ல குளம், இல்லாத குளம். ஆமா ஆமா. யாரும் அவக்கெல்லாம் கட்டலாம், எல்லா குளமும் இருக்கும். நல்லா சாப்பிடுவோம், நல்லா இருக்கும்.
வேலையை நல்லா வேலை செய்யும்.
ஆமா ஆமா ஆமா. நானும் போலீஸ் போட வேலை பார்த்து சப் இன்ஸ்பெக்டர் ரிட்டையர்ட் ஆகிட்டு ஆறு மாதம் ஆச்சு. பெரிய விவசாயி
இல்ல அதுல இருந்து ரிட்டர்ன் ஆகும்போது நிறைய தொழில்கள் இருக்கு.
இல்லை, எங்களுக்கு விவசாயம் இருக்கு, இரு ஏக்கர் இருக்கு. ஒரு பிள்ளைகள பேர பேத்திகள் இருக்காங்க பார்க்க. அப்படி டைம் பாஸ் போயிட்டு.
ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட் ஆடு மாடு வளர்ப்பு தான் நல்லா இருக்குமா?
இல்லை, நாங்கள் சின்ன பையங்களா இருக்கவே வச்சிருக்கோம். நான் பத்து வயசுலேருந்தே மாடுகளோடு தான் இருக்கோம். எனக்கு அறுபது வயசு உடம்பு நோயே கிடையாது, எந்த டேப்லெட்டும் எடுக்கல.
நல்லா இருக்கு, சந்தோஷம், சூப்பர்.
ஆமாம்,
ஏன்னா ரிட்டையர்ட் ஆன வர சுகருங்க பிரச்சனைங்க அது
ஒன்றும் கிடையாது. இப்போ நான் ஒரு நாளைக்கு போலீஸ் சேர்த்த மாதிரி தான் இருக்கேன். முப்பத்தி ஏழு சர்வீஸ் பிடிச்சிருந்தேன்.
வாக்கிங்கோட எக்ஸசைஸ்ல அப்படியே ஜாலியா.
இல்லை, எங்களுக்கு வேலை சரியாயிரும். மம்பட்டி பிடிச்சி வெட்ட வரப்பு வாய்க்கல வேலைகள்.
பாளையஞ்செட்டி குளமா? இது என்ன ரகம் மாடு? என்ன ரகம் இது?
எனக்கு தெரியலையே, தாத்தா தான் சொல்ல சொல்ல.
அப்படியா? தாத்தா தான் வாங்கி கொடுத்தாங்களா?
ஆமா,
தாத்தா எவ்வளவு தாத்தா விலை? விலை
இருபத்தி மூணு.
இருபத்தி மூணு.
ஆ, பால் எட்டு சொன்னீங்க, ஏழு இருக்கும்.
பால் எவ்வளவு இருக்கும்? பால்
மூணாவது ஈத்து.
மூணாவது ஈத்து. மாடு சென மாடா?
பால் மாடு, தாயும் பிள்ளையும்
பால் மாடு. ஓகே. இது எப்படி வளர்க்க போறீங்க? மேய்ச்சல்லையா வீட்லயா?
நேச்சல் தான்.
வேற என்ன சிறப்பு மாட்டுல?
சிறப்பு எல்லாமே கலர், நல்ல கலர்.
இந்த கலரு மனசுக்கு பிடிச்சிருக்கு.
ஆமா.
திசைவள வியாபாரி.
ஆமா,
அந்த மாடு வித்தியாசமா இருக்க. அது என்ன செவலையில புள்ளி புள்ளியா இருக்குண்ணா.
ஆமா, இது கொஞ்சம் புள்ளி காளை. ஆமா ஆமா, ரெண்டு ஐம்பத்தஞ்சு ரூபா சொல்றோம்.
விலை எவ்வளவு சொல்றீங்க? ஐம்பத்தி அஞ்சு.
ஆமா,
எப்படி கேக்குறாங்க இன்னைக்கு?
நாற்பது ரூபா நாற்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு தான் காளையை கேட்கறாங்க, விலையே கிடையாது. ஆமா, காமாடு கம்மியா தான் இருக்கு.
காளமாடு அப்ப நிறைய வந்திருக்கோம். இல்ல இல்ல
யார் தேடுறாங்க? மழை இருந்தா தானே காளமாடு தேட போறாங்க. மழை இல்லைன்னா மாதிரி யார் தேட போறா?
கொஞ்ச வருஷம் மழை இல்லண்ணே.
ஆ,
என்ன ரகம் இது? வித்தியாசமா இருக்க கொம்புலாம்.
சும்மா கிழக்கத்தி மாடு தான் இருக்கு.
சிம்பிளா போட்டு வளர்த்துக்கலாமா? செலவு ரொம்ப குறைச்சி குறைஞ்ச செலவு இல்லைடா.
ரேஸ்ல ஓடின மாடு தான் இருக்கு.
ஆ
இல்லை ஓடின மாடு தான், பந்தயத்துல ஓடின மாடு தான்.
பந்தயத்துல ஓண்டதா? ஆமா, கலசல் இருக்குதா ஸ்பீடு?
ஆமா,
ஆமா, ஸ்பீடு ஜம்முன்னு இருக்க. ஆனா அந்த இது பண்ணல, ரவுண்டு குண்டுன்னு போடுவாங்களே பந்தயத்துல வேணா.
அது சூடு வலிக்கு தானே சூடு போடுவாங்க.
இது என்ன ரகத்துல ஓடும்? பூஞ்சிட்டு அது இதுன்னு சொல்றேன். என்ன ரகத்துல ஓடுது?
பூஞ்சிட்டுல தான் ஓடும்.
பூஞ்சிட்டுல ஓடும்னா ஓட்ட மாடுதான்.
ஆமா, ஓடணும். சிறப்பு வேற ஒண்ணும் இல்லை. இன்னும் அங்க வந்து அறுப்புக்கு தான் போகுது.
ஏன் சம்சாரி கேட்க மாட்டேங்காங்க?
சம்சாரி யாரு கேட்க, அறுப்பு வெட்டு வைக்கிற அளவுக்கு சம்சாரி கேட்க மாட்டாங்க.
வேற வழி இல்லாம கொடுக்க முடியாது.
ஆ, வலிக்கு இல்லாம அறுப்பு தான் கொடுக்க வேண்டியது.
நாட்டு மாடா?
நாட்டு மாடு.
நாட்டு மாடா? நாட்டு மாடு கிராஸா?
இருபிறை மாதிரி தான் தெரியுது.
இருபிறவி மாதான் தெரியுதுன்னா இல்ல, கலசல் ரொம்ப இருக்கு. என்ன காரணம் அண்ணாச்சி நாட்டு மாடு வாங்கி எல்லாரும் கெச்சப் அது இதுன்னு நாட்டு மாடு வாங்கிறீங்க?
மாட்டு வீட்டுக்கு குழந்தைக்கு பாலுக்கு
குழந்தை பாலுக்குண்ணா. எந்த ஊருக்கு?
பத்தொன்பது தான். பத்தொன்பது முடிஞ்சவளோ இருபத்தாறு.
முடிஞ்ச விலை இருபத்தாறு. பால்
பால் அவர் சொல்கிறாலும் மூணு லிட்டரு கறக்கும், சாயந்தரம் மூணு, சா காலைல மூணு கறக்கும், ஆறு லிட்டரு கறக்கும். அது எவ்வளோ இருக்குன்னு தெரியல, வீட்டில் போய் பார்த்தா தான் தெரியும்.
கெட்டு பால்ல கிடக்குன்னு நினைக்கிறேன்.
ஆ, இப்போ கெட்டுப்பாலில் கிடைக்கும்.
ஆ, பால் சொட்டுதா?
கண்ணுக்குட்டி வளர்ப்பு இருக்கு, நல்லா பார்க்க
இது போனோன்னு பழகிருமா வீட்டுல?
பழகி பழகாட்ட பழக்கிற வேண்டியதான்.
பழகிரும். பட்டை கண்ணுக்குட்டி. ஓகே, இது எப்படி வளர்க்க போறீங்க? வீட்லயே தான் கிடக்குமா? மேய்ச்சல்ல?
மேய்ச்சல் ஓட்டு மேய்ச்சல் மாடு இப்போ தான் வாய்.
மேய்ச்சல் போயிரும். மாடு கிடக்காங்க.
முதல் மாடு கிடச்சி மாடு இல்லை இப்போ.
ஆ,
இப்போ மாடு வாங்கி இப்போ பூசை
நாட்டு மாடு தான் மனசுக்கு பிடிச்சிருக்குண்ணே. ஆ, நீ எத்தனை இது வச்சுக்கலாம் ஓரளவுக்கு?
நாலு ஈத்து ஈனி இருக்கும். இன்னும் மூணு ஈத்து ஈனும், மூணு நாலு ஈத்து ஈனும் வச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம். நாட்டு மாடு வந்திருக்கா ஓரளவுக்கு இன்னைக்கு?
இல்லை, அவ்வளோ ஒன்றும் வரல.
வரல. நாகர்கோயில்ல இடம்
மார்த்தாண்டம் இங்க.
மார்த்தாண்டம்.
ஆ
கன்னியாகுமரி ஆட்கள்னாலே கருப்பு வெள்ளை தான் வாங்குறீங்க.
ஆமா,
கருப்பு வெள்ளையில என்ன ராசி அப்படி?
அதான் கொஞ்சம் நல்லது. ரெசல்யூஷன், ரெசல்யூஷன்னா புரட்சி, மில்க் பால் புரட்சின்னு சொல்லும் போது அதுதான்.
இது பால் தண்ணியா இருக்கும், திக்கா இருக்காது, அப்படி
ஒண்ணும் கிடையாது, அதுல கிடையாது. சாப்பாடு நல்லா கொடுத்தா வந்துடும்.
நல்லா வந்துரும்.
ம் இன்னைக்கு ஒண்ணு போன ஒரு மூணு மாசத்துக்கு முன்ன ஒண்ணு வாங்கினோம், அங்க நிக்குது.
எத்தனை சேர்த்திருக்கீங்க அங்க இது வரைக்கும்?
இதுவரை இதோட ரெண்டு தான். முப்பத்தஞ்சு சொன்னாங்க, இருபத்தி ஒன்பது.
ஆ, பால் எவ்வளவு இருக்கும்?
பால் அவங்க இவ்வளவு இருக்குன்னு சொல்லல, நம்ம அளவுக்கு ஆறு லிட்டர் பால் கிடைக்கும்.
ஆ, மூணு மூணு ஆறு.
ஆறு ஆறு.
இதுல உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்து ஏன் இதை வாங்குனீங்க?
இது இனத்துல இருக்கு, நூறு பர்சன்ட் இருக்கு. இதுல
பால் நிறைய வரணும்னா என்ன தீவனம் கொடுத்தா நல்லா இருக்கும் அண்ணாச்சி?
புண்ணாக்கு நம்ம அனுபவத்துல பால் கிடைக்கும். எள்ளு புண்ணாக்கு கொடுக்கணும், கொஞ்சம் தேங்காய் புண்ணாக்கு கொடுக்கணும், கொஞ்சம் சிறு பயிறு கொடுக்கணும். சிறு பயிறு, ஆமா, பச்சை பயிறு இருக்குல்ல, பச்சை பயிறு.
சிறு பயிறு, சிறு பயிறு நல்லா நல்லா இருக்குமா ரிசல்ட்? அப்படிலாம் போட்டா கட்டுப்படி ஆகுமா முதல்ல? அது வரையும் பார்க்கணுங்களா?
கட்டுப்படி என்னை பொறுத்த அளவுல அந்த அளவுக்கு பார்க்க மாட்டேன், அப்படி பார்க்க மாட்டேன். ஆனா பால் வரணுமா இந்த மாதிரி கொடுத்தா போதும்.
ஒரு லிட்டர் பால் எவ்வளவு அண்ணாச்சி உங்க ஊர்ல?
அறுபது ரூபா.
சூப்பர், அறுபது ரூபா ஜெயிச்சிடலாம்ல.
ம்
அப்ப என்ன நாள் கொடுக்கலாமே? ஏன்னா சில ஊர்ல முப்பது ரூபா நாற்பது ரூபா வந்து ஜெயிக்க முடியாதுல்ல, கஷ்டம்.
இல்ல எழுபதும் விற்குது, எழுபது எழுபது விற்கிறவங்களும் இருக்கிறாங்க.
ஆ ஓகே, ஹெச்எஃப் மேல எழுபது ரூபாய் விற்குதுண்ணா.
ஆமா,
அட்ரஸ் கரெக்டா? மார்த்தாண்டம் பக்கம் நட்டாலம்.
நட்டாலம்.
இதுக்கு முன்னாடி என்ன ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்க?
நான் மேனேஜரா இருந்தேன் நியூ டெல்லியில.
ஆ.
டிசைன் ஆபீஸ் மேனேஜரா இருந்தேன்.
இப்ப மாடு வளர்ப்புல இறங்கியாச்சா?
இப்ப எனக்கு ரிட்டையர்ட் ஆயிட்டு இல்ல, அறுபது ஆயிட்டு.
வயசாயிட்டு அறுபது ஆயிட்டா?
எங்களுக்கு கயத்தார் பக்கம் திருமங்கலக்குறிச்சி.
வியாபாரியா இல்லைன்னா விவசாயி தான்? நீங்க விவசாயி தான்.
விவசாயி தான். இது சிந்து மாடு.
சிந்து மாடு நல்ல பருவட்டு மாடு.
ஆமாம்.
என்ன பிடிச்சிருந்து ஏன் இந்த மாட்டை வாங்கிட்டு போறீங்க?
மாடு நல்லா கொம்புதெல்லாம் நல்லா இருக்கு, நல்லா டைப்பாக உள்ள மாடு.
ரெண்டாயிரத்து ஏன் மாடு மாடு ஒரு கண்ணுக்குட்டி அப்படி வாங்கிருக்கலாம்ல?
ம் அந்த மாடாக தான் வந்தது, கண்ணுட்டியை விற்றுட்டாங்க, தனியாக விற்றுட்டாங்க.
தனியா வித்துட்டாங்களோ? அதான் உங்களுக்கு லாபம்.
நாற்பது ரூபா சொன்னாங்க, முப்பத்தஞ்சு ரூபான்னு முடிச்சிருக்கு.
ஆ முப்பத்தஞ்சு. மதிப்பு எப்படி சரிதானா?
ஆ சரிதாண்ணா.
எவ்வளவு இருக்கும் பால்? இது
பால் ரெண்டு வேளையும் பத்து லிட்டர் இருக்கும்.
அஞ்சு அஞ்சு பத்து. இதை எப்படி வளர்க்க போறீங்க? மேய்ச்சல்ல வளர்க்க போறீங்களா இல்லாட்டா?
மேய்ச்சல் தான்.
எத்தனை மாடு வளர்க்கீங்க?
நான் பத்து மாடு கிடக்கு.
பத்து மாடு. அப்போ மாடு வளர்ப்பு உண்மையில லாபம் தானா?
ஆமாம், லாபம் இருக்க போய் தான் மாடு வாங்கி வளர்க்கு.
பத்து மாடு எடுத்தா ஒரு மாசம் ஒரு முப்பதாயிரம் ரூபாய் சம்பளம் கிடைக்குமா? கிடைக்கும், உண்மையிலே கிடைக்கும்.
ம் சரி.
ஏன்னா சிலர் கிடைக்குங்காங்க, சிலர் கிடைக்காதுங்காங்க.
முப்பதாயிரம் பத்து மாடு வளர்த்து முப்பதாயிரம் சம்பளம் இல்லைன்னா அதை பார்த்து நீ ஏன்
கஷ்டம். ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் சம்பளம் வேணுங்களா? அண்ணா மாடு வளர்ப்பேன் வெற்றிகரமா கொண்டு போகணும்னா என்னெல்லாம் செய்யணும் அண்ணாச்சி உங்களுக்கு தெரிஞ்சு?
என்னெல்லாம் மாட்டுக்கு நாற்று புண்ணாக்கு தவிடு பருத்தி இதை எல்லாம் போடணும். டயத்துக்கு ரெண்டு வேளை தண்ணி வைக்கணும், நல்லா குளிப்பாட்டணும்.
ஆ இப்போ அவ்வளோ வேலை இருக்கு.
ஆமாம்,
இதை சொசைட்டில குடிக்கீங்களா, பால் வெளியே குடிக்கீங்களா?
வெளியில தான்.
வெளியில எவ்வளோன்னு குடிக்க ஒரு லிட்டர் பால்?
ஒரு லிட்டர் பால் முப்பத்தேழு ரூபா.
முப்பத்தி ஏழு ரூபா. கட்டுப்படி ஆகுதா?
மேக்ஸிமம் பத்து மாடு கிடக்குனால கட்டுப்படியா.
இந்த செவலகலர் மாடு மாடு டிகிரி அடிக்குமா? இது நல்லா இருக்கும், திக்கா இருக்கும்.
நல்லா டிகிரேட்.
எங்களுக்கு கார் சரி, வல்லநாட்டுல இருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் உள்ள போகணும்.
ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி.
ஆமா
ஆ எவ்வளவு சொன்னாங்க இது ஆரம்பம்ல?
ஆமா, இரு இருபத்தி ரெண்டு ரூபா சொன்னாங்க, இருபது ரூபாய்க்கு முடியும்.
ரெண்டாயிரம் ரூபா குறைச்சிருக்கீங்க. இது
ஆமா, இருபத்தேழு ரூபா சொன்னாங்க, இருபத்தஞ்சு ரூபான்னு முடியும்.
இதுல பால் எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி? பாலுனா
பால் மேக்சிமம் இறை போடுறத பொறுத்து நாலு இருக்கும். இறை தவிடு புண்ணாக்கு வச்சோம்னா அஞ்சு இருக்கும்.
ஒரு வேளைக்கா ஒரு நாளைக்கா?
ஒரு ஒரு வேலைக்கு.
ஒரு வேளைக்கு.
இது இந்த மாடு வந்து இருபறவை தான். ஆமா ஆமா ஆமா, இது நாட்டு பசு.
இருபறவை, ஹெச்எஃப்ல இருபறவை. இது வந்து நாடு நாடு கிராஸ் தான், திமிழ் இல்லையா?
நாடு கிராஸ் தான், நாடு கிராஸ் தான்.
கண்ணுட்டி மாடு வாங்கினா நமக்கு என்ன லாபம்?
கண்ணுட்டி மாடு வாங்கினா அது காலையில அது மூஞ்ச சிறுவி மூஞ்சில முடிச்சாலே அது ஒரு நம்ம தமிழர் பண்பாடு இல்ல. டீ கடை வச்சிருக்கோம், டீ கடைக்கே யூஸ் ஆகும் இது.
ஆ உங்க கடைக்காக வாங்கிட்டு போறீங்க.
ஆமா ஆமா ஆமா
கடைக்கு வர கஸ்டமருக்கு தரமான பால்.
ஆமா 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 ஆமா.
இது எப்படி நல்லா இருக்குமா? டிகிரி அடிக்குமா அந்த பால்கள்?
ஆஹ் ஆமாண்ணா, டிகிரி அடிக்கும்.
திக்கா இருக்குமா?
நம்ம இப்போ சொந்த யூஸுக்குன்னா நம்ம அதை இதே பாலை கணக்கே பார்க்கறது கிடையாது. நம்ம டீ கடைக்கு தானே அந்த அந்த மாதிரி வாங்கிக்கலாம்.
ஆ நல்ல குவாலிட்டியா ஜம்முன்னு இதாக்கிறீங்க.
ஆமா ஆமா ஆமா.
எத்தனாவது ஈத்து என்னாச்சு இது?
இப்போ நமக்கு பிடிச்சிருந்துச்சி, நம்ம அதெல்லாம் பார்க்க போறது கிடையாது. பிடிச்சிருந்தா வாங்கக்கூடியது தானே.
தேவர் குளம்.
ஆ
பெரிய மாடா வாங்கலாம்ல, கண்ணுட்டி வாங்கிருக்கீங்க.
இல்லை கழட்டி வாங்கி வளர்த்துருவோம்.
கண்ணுட்டி தான் வாங்கி வளர்ப்பீங்க.
ஆமாம்,
வியாபாரியா இல்லை விவசாயி தான் நீங்க?
விவசாயி. கண்ணுக்குட்டி ஒம்பது ரூபா.
ஒன்பது ரூபா. என்ன ரகம்? ஹெச்எஃப்ஆ ஹெச்எஃப் கிராஸா?
கெச்சப்பு கெச்சப்பு
இது இன்னும் பருவத்து வரைக்கும் இன்னும் எவ்வளவு நாள் ஆகும்?
ரெண்டு வருஷத்துல நல்லா வளர்த்தா வரும். நம்ம சாடாப்படி வளர்த்தா மூணு வருஷம் சொல்லும்.
இது நல்ல பருவத்துக்கு வந்து நல்ல சைஸ் ஆயிட்டுன்னு வச்சுக்கோங்களேன். எவ்வளவு பால் வரும்?
பால் அது நம்ம ஒரு மாட்டு இயற்கையை பொறுத்து நாலு வரும், அஞ்சு வரும், ஆறு வரும், பத்து கூட வரும்.
ஆ ஒரு
அது அது இயற்கையை பொறுத்து.
ஆமா,
என்ன பிடிச்சிருந்தது இதுல? என்ன பிடிச்சிருந்தியா?
கவுண்டி கச்சா போட்டு இதெல்லாம் வண்டின்னு பிடிச்சிருச்சு.
நல்லா இருக்குண்ணா.
ஆமா,
இல்ல ஹெச்எப் கண்ணுட்டி நம்ம யாரையா தாங்குதா அண்ணாச்சி வெயிலுக்கெல்லாம்?
வேர் சுமாரம் தான் தாங்கும்.
கண்ணுட்டில இருந்தே வளர்த்தா தாங்குமோ?
கண்ணுட்டிலிருந்து வளர்த்தா கொஞ்சம் ஒரு மாதிரி தாங்கும்.
தாங்கும்ண்ணா.
ஆ,
விலை குறைவா கூடுதலா உங்களுக்கு? ஒன்பதாயிரம்
ஒன்பதாயிரம் இந்த இந்த கலருக்கு கொடுக்க மாட்டான்.
பரவாயில்ல. ஆ வெளியே வாங்கினா இது எவ்வளவு வரும் ரேட்டு?
வெளியே வாங்கினா சந்தையிட்ட வாங்கினா நாலு அஞ்சு ரூபாய்க்கு கூட வாங்குவோம். இங்க சந்தையில கொடுக்க மாட்டாங்க.
சந்தையில கொடுக்க மாட்டாங்க.
ஆமா.
இல்ல வடக்கெல்லாம் சந்தையில இருபது ரூபா முப்பது ரூபான்னு கேட்கலாம். இப்படி விட்டுக்கலாம் ஹெச்எப்.
ஆ.
பூதப்பாண்டி, கன்னியாகுமரி மாவட்டம்.
கன் கன்னியாகுமரி மாவட்டம்.
கன்னியா கன்னியாகுமரி
இது மொட்டை மாடா, கொம்பு இல்லாத மாடா?
கொம்பு இல்லாத மொட்டை மாடு.
நீங்க விவசாயியா இல்ல வியாபாரியா?
விவசாயி தான்.
விவசாயி.
விவசாயி நம்ம சொந்த இதுக்கு கொண்டு போறோம், சொந்தமா ஜூஸ் பண்ணது கொண்டு போறோம்.
ஏன் பிடிச்சது? இல்ல என்ன ஸ்பெஷல்?
இது இது நல்ல இனம், இனத்து மாடு, நல்ல பால் இருக்கும்.
ஓ, பால் எவ்வளவு இருக்கும்?
இப்ப இப்ப நாலு லிட்டரும் சாயந்தரம் மூணு லிட்டரும் சொன்னாங்க, ஏழு லிட்டரும் சொன்னாங்க.
நாலு மூணு ஏழு. ஆ ஆ
ஆனா எங்க காட்டுக்கு போயிட்டா அது கூடுதல் இருக்கும் பால். விலை முப்பதாயிரம் சொன்னாங்க, நாங்க இருபத்தையாயிரம் வாங்கிருக்கோம்.
மதிப்பு சரிதானா? இருபத்தஞ்சுனா
இருபத்தஞ்சுன்னா மதிப்பு பரவாயில்ல தான், பரவாயில்ல.
பரவாயில்ல, நல்ல குறவால இருந்த மாதிரி இருக்கு விலை.
விலை குறவு இல்லை, நாங்கள் குறைச்சி வாங்கியிருக்கோம். பால் பால் குறவுனே, பால் குறவுனால குறைச்சி வாங்கி மதிப்பீடு.
இவ்வளவு பாலுக்கு இவ்வளவுதான் மதிப்பு. இல்ல கருப்புள்ள ஹெச்சம் வடக்கெல்லாம் போனா கண்ணா பண்ணாலும் விலை சொல்றாங்க, நாற்பது ரூபா சொல்றாங்கல்ல.
ஆமா சொல்றாங்க.
ஆ
இது நமக்கு பால் குறவுனால கொஞ்சம் மலிவா கிடைச்சு.
இது சென மாடா வெத்து மாடா?
வெத்து மாடு தான்.
வெத்து மாடு.
ஆமா,
சென பிடிக்கல கம்ப்ளைண்ட் வராத,
அப்படி ஒன்றும் வராது. அப்படி இருந்தா நாங்கள் டாக்டர் பார்த்து சென்னை பிடிச்சிருவோம்.
சரி பண்ணி வருவீங்க.
ஆமா, எனக்கு ஒரு பத்து முப்பது மாடு கிட்ட இருக்குனே.
எத்தனை மாடு வளர்க்கீங்க? ஆ முப்பது மாடுன்னா ஒரு எவ்வளவு வருமானம் வரும் அண்ணாச்சி? ஒரு முப்பது மாடு வளர்க்கீங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனா உண்மையா சொல்லுங்க.
ஓப்பனா சொல்றேன், இந்த பரவாயில்ல, மாசத்துக்கு எப்படி ஒரு முப்பது ரூபா வரும்னே.
ஆ மாட்டுக்கு ஆயிரம் ரூபா தான் கிடைக்குமா?
ஆயிரம் அவ்வளோ மொத்தம். அதுக்கு செலவு காரியம் எல்லாம் பார்க்கும்போது சராசரி ஆயிரம் ரூபா தான் பழம். ஆமாண்ணா, பால் விலை குறைவு.
அவ்வளவுதான் வரும்ண்ணா.
பண்ணைக்கு தான் நாங்கள் கொடுப்போம். முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு தருவாங்க. ஆமா, வீட்டு பால் ஐம்பது ரூபாய்க்கு விற்கலாம்.
உங்க ஏரியால ஐம்பது ரூபாய்க்குள்ள விற்குன்னு சொல்றாங்களா பால்?
வீட்டு பால் வீட்டுக்கு எல்லாரும் கொடு வாங்க மாட்டாங்க எல்லாம்.
குலசேகரம்.
அழகான மாடு ஜம்முன்னு இருக்கு. வியாபாரியா சம்சாரியா நீங்க?
இல்ல சம்சாரி.
சம்சாரி. எத்தனை மாடு வாங்கிருக்கீங்க அண்ணாச்சி?
ஒண்ணுதான் வாங்கியிருக்கேன்.
சரி, இந்த மாட்டோட சிறப்பு என்ன? ஏன் பிடிச்சிருந்து இவ்வளவு மாடு வந்திருக்கலாம்?
மாடு செவலை மாடு நல்லா இருக்கு.
கன்னியாகுமரி ஆட்கள் முக்கால்வாசி கருப்பு தானே வாங்குவாங்க.
நமக்கு செவலை தான் பிடிக்கும்.
செவலையில என்ன ஸ்பெஷல்? பால் எதுவும் திக்கா இருக்கும், நல்லா இருக்கும், டிகிரி அடிக்கும்.
ஆ திக்கா இருக்கு, ஆ ஆ நல்லா இருக்கு.
இது சென மாடா இல்ல கறவை மாடா?
கறவல் மாடு.
கறவை மாடு. எத்தனை லிட்டர் கறந்துட்டு இருக்குன்னு சொல்றாங்க?
அவங்க சொன்னது பன்னிரெண்டு லிட்டர் கறக்கான்னு சொன்னாங்க.
ஆறு ஆறு பன்னெண்டு.
ஆமா, இங்க பத்து.
உங்க கணிப்பு? பத்து பத்துக்கு கீழே தான்.
ஆமா, முப்பத்தெட்டு முப்பத்தெட்டாயிரம்.
முப்பத்தி முடிஞ்ச வேலை.
ஆமா,
கண்ணுட்டி உண்டா மாடு மட்டும்தான்?
கண்ணுக்குட்டி விட்டா.
ஓ, அந்த கண்ணுக்குட்டியும் மாடு கண்ணுக்குட்டி.
ஆமா, ஓ
எத்தனை மாடு வளர்க்கீங்க?
அஞ்சு மாடு வளர்த்தேன்.
அஞ்சு மாடு வளர்க்குறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மாசம் ஒரு இருபதாயிரம் சம்பளம் கிடைக்குமா?
எவ்வளவு ஆகுதுன்னு கிடைக்காது. இப்போ மாட்டு தீ தீட்டு வேலைக்கெல்லாம் அந்த மாதிரி ஒன்றும் கிடைக்காது.
தீவன செலவு ரொம்ப ஆயிருது.
தீவன செலவு ரொம்ப ஆயிடுச்சு.
ஒரு லிட்டர் பால் எவ்வளவு அண்ணாச்சி உங்க ஊர்ல எவ்வளவு?
எங்க ஊர்ல ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபா.
ஆமா, கட்டுப்படி ஆகும்.
ஐம்பது ரூபாய் வித்தாதான் கட்டுப்படி ஆகும்ல, அதுக்கு கீழே தான் நஷ்டம்.
அதான் நஷ்டம்.
கயத்தார் பக்கம் போகுது
கயத்தாறு பக்கம் மாடு ஜம்முன்னு இருக்கா?
திருமங்கலக்குறிச்சி.
சந்தைக்கு வந்து நல்ல மாடா இருக்கா? ஹோய் ஹோய், நல்ல மடுக்கட்டு. பால் எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி பால்னா?
பால் ஒரு நாலு லிட்டர் வரும். விலை முப்பது ரூபா சொன்னாங்க.
ஆ முடிஞ்சது இருபத்தி அஞ்சு.
வாங்கியிருக்கிறது இருபத்தஞ்சு.
நாட்டு மாடு கிராஸ்.
ஆமா.
கலசல் பயங்கரமா இருக்கு.
ஆ
ரெண்டு மாடுமே தரமா தான் வாங்கியிருக்கீங்க.
அதானே, நேரம் நல்லா பிடிச்சிருக்கு, காம்படி இருக்கு.
ஆ ஆனா நாட்டு மாடு கிராஸ்.
ஆமா, நாட்டு மாடு கிராஸ்.
பால் எவ்வளவு இருக்கும்ல எதிர்பார்க்கிறேன்?
நாலு இருக்கும்னு இருக்காங்க.
நாலு மூணு நாலு நாலு இருக்குங்களா?
ஆ
ஓரளவு
இருக்கும்னு வாங்கியிருக்கோம்.
நம்பிக்கை தான்.
ரெண்டாயிரம்
ஒரு அஞ்சாறு ஈத்து வச்சுக்கலாம்.
வச்சுக்கிடலாம்.
ரெண்டுமே செவலை தான்.
ஆ ரெண்டு ஜாலம்
அது ரெண்டு காம்பு இது மடிக்கட்டு ஜம்முன்னு இருக்கு.
இருக்கு.
வாங்கினா இப்படிதான் வாங்குவீங்க.
ஆமா,
விவசாயியா இல்லாட்டா நீங்க சம்சாரி தான்.
விவசாயம் தான்.
இது எப்படி வளர்க்க போறீங்க? மேய்ச்சல்ல வளர்க்குறீங்களா, பண்ணை மாதிரி வளர்க்க போறீங்களா? பண்ணை வளர்ப்பு பண்ணையில போட்டுதான்.
நாங்க பண்ண மாதிரி தான். ஆ ஆ
பண்ணை வளர்ப்பு இது செட் ஆக மாட்டேன், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஏன்னா செவல்களை வெளியே கொண்டு போகணும்ல இல்லையா?
அது காட்டுல மேயும்.
மேய்ஞ்சியும் பழ இதுல.
ஆ.
உதயத்தூர்.
உதயத்தூர். வியாபாரியா இல்லாட்டா விவசாயியா நீங்க?
விவசாயி. விவசாயி.
விவசாயி. எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்க?
ரெண்டு மாடு.
ரெண்டு மாடு. ரெண்டும் கருப்பு வெள்ளை.
ஆமா.
மூணாம் ஈத்து. பால் என்ன ரகம் இது?
பால் நாலு மூணு எட்டு லிட்டர். இது வந்து கருப்பு மறை.
கருப்புல இதுல திருநெல்வேலி மாவட்டம் தானா?
ஆமா ஆமா, திருநெல்வேலி.
வெயிலுக்கு தாங்குதா கருப்பு?
ஆ தாங்க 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 அதெல்லாம் தாங்க.
ஒன்றும் பிரச்சனை இருக்காது.
ஆ ஒரு பிரச்சனை
ஏன்னா கருப்பு வெள்ளை தாங்க மாட்டேங்குன்னு ஒரு கம்ப்ளைண்ட் சொல்றாங்களே.
இல்லை இல்லை, அது கூடுனது. இது வந்து கொஞ்சம் ஆமா.
இது வந்து கலப்பு பருவட்டு. இதை இந்த மாடு விலை?
இது இது அங்கதான் போகுது.
இது விலை எவ்வளோ?
ஆமா ஆமா, இது வந்து முப்பது ரூபா.
முப்பது ரூபா.
ஆமா, பால் நாலு மூணு.
பால் அது எவ்வளவு விலை?
அது வந்து முப்பத்தி அஞ்சு.
முப்பத்தி அஞ்சு.
அது கொஞ்சம் விலை கூட.
விலை கூட.
ஆமா
ஆனா மடுக்கட்டு ஜம்முன்னு இருக்கலாம்.
ஆமா.
எத்தனை மாடு வளர்க்கீங்க?
நாங்கள் எங்கள் வீட்டில் ஒரு பத்து மாடு.
மாடு வளர்ப்பு எப்படி உண்மையில லாபமா என்னாச்சு? இப்போ இப்போ உள்ள காலத்து எப்படி இருக்குது?
இப்போ வந்து லாபம் தான், நஷ்டம்னு சொல்ல முடியாது.
ஆ
சொந்த ஆள் பராமரி
வேலையாள் போட்டா ஃபெயிலியர்,
நஷ்டம். ஆமா, அந்த சம்பளம் நமக்கு மிச்சம் கிடைக்கும்.
அதுதான் லாபம், மற்றபடி ஒண்ணும் இல்லை. இது வரைக்கும் எத்தனை மாடு சேர்த்துருக்கீங்க அங்க?
நாங்க வந்து மொத்தத்திலே பத்து பாஞ்சு மாடு.
பதினஞ்சு மாடு.
ஆமா ஆமா, பாஞ்சு.
எப்பவுமே மாடு வளர்ப்பீங்களா?
ஆ இருக்கும் மாடு.
அதை பராமரிக்கிறது யாரெல்லாம்?
நாணயம் மோகனம்.
அவ்வளவுதான், வேற வெளியாள் கிடையாது.
ஆமா. ஆ வெளியாள் போட்டால் நமக்கு லாபம் கிடைக்காதுல்ல.
பால் எங்க குடிக்கிறீங்க? சொசைட்டியில் குடிக்க சில்லறைக்கு தான் லாபம்.
நாங்கள் சில்லறை கொடுத்துருவோம். ஆமாம், நாற்பத்தஞ்சு ரூபா ஐம்பது ரூபா.
எவ்வளவு அண்ணாச்சி ஒரு லிட்டர் பால் எவ்வளவு கொடுத்து? ஓகே, அதுக்கு கீழே போனா கட்டுப்படி ஆகாதுல்ல.
ஆ கிடையாது.
ம் ம்
புண்ணாக்கு விலையெல்லாம் கணக்கு பண்ணி பார்த்தா க கட்டுப்படி ஆகாது. அந்த கிடைக்கிற ரூபா சம்பளக்காரன் கொடுத்துருவோம்.
தீவன செலவனை எப்படி எப்படி குறைக்கலாம் அண்ணாச்சி?
அதை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வேற தீவனத்தை கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கணும். புல்லு கில்லு போட்டு தோட்டத்தில் கொஞ்சம் ஏக்கர் கணக்கில் புல்லு கில்லு போட்டால் போனால் கொஞ்சம் குறையும்.
குறையும், மற்றபடினா குறைக்க முடியாது.
ஆமாம். ஆ குறைக்க முடியாது. குறைச்சோம்னா பால் குறையும்.
ஓஹோ.
ஆமாம், அது ரெகுலராக கொடுக்குறத கொடுத்தது அந்த கூலிக்காரன் மாதிரி தான். எப்படி நம்ம கூலி கொடுக்க மாதிரி அந்த வேலை செய்யறோம்ல அதே மாதிரி தான்.
நாகர்கோவில்.
மாடு முப்பத்தையாயிரம் ரூபாய் சொன்னான்.
ஆ
கடைசியாக முப்பது ரூபா போட்டு வாங்கியிருக்கோம்.
பாலு
சென மாடு பருவத்துல இருந்தே எத்தனை லிட்டர் இருக்குன்னு சொல்ல முடியாது.
அப்படியா? யார் உங்க புரோக்கர் வாங்கி கொடுத்தாங்களா?
ஆமா ஆமா, புரோக்கர் தான் வாங்கிட்டு.
அப்படியா?